சில நேரங்களில் ஒரு குழந்தையின் சிரிப்பு கூட உலகத்தின் சத்தத்தில் மெல்ல மறைந்து விடுகிறது. சில வேளைகளில் மௌனம்தான் சத்தமாக மாறும். சில நேரங்களில் ஓர் அமைதி கூட ஒரு துயரத்தின் குரல் போல இருக்கும்.
ஒரு குழந்தையின் தனிமை கூட இதயம் நிறைந்த வேதனையை சொல்வது போலதுஸ்.
ஒரு சிறிய வெளிச்சம் கூட இருளில் இருந்த இதயத்தை மாற்றிவிடும்.
மிசிகா, உன் கவிதை ரொம்ப அழகா இருக்கு.
அம்மா நினைவு வந்த போதே எழுதினேன் சார்.
மிசிகா ரொம்ப தைரியமா இருக்காங்க.
அப்படிதான். ஹே மிசிகா, நாளைக்கு என் பர்த்டே, வரணும் ஓகே?
ஆனா எனக்கு
வந்தா தெரியும், மிஸ் பண்ணிடாதே. நீலாம்பரியின் பார்ட்டிக்கு போவியா?
தெரியல, அவங்க மாதிரி நான் இல்லை.
பரவாயில்லடா, போயிட்டு வரலாம். ஏதாவது நல்ல அனுபவம் கிடைக்கும்.
பாரு பாரு, எல்லாரும் கை தட்டுறாங்க. டில்லு தான் ஆடுறான். அவன் தான் டில்லு.
நீ என்னை ஏற்றுக்கொண்டால் கண்ணில் கொஞ்சம் காட்டு, நீ மட்டும் இல்லை என்றால் நேசிக்காத காடு, பேசாத வாழ்வை சொல்லி இருவத்திற்கு கூடு, வாழாத வாழ்க்கை வாழுவா.
மிசிகா, இத ட்ரை பண்ணி பாரு, இதுல சந்தோஷம் இருக்கு. இது என்ன நீலாம்பரி, ஒரு சீக்ரெட் ஹாப்பினஸ்.
முத்தாட சம்மக்கு சல்லோ, மொத்தத்தில் சங்கதி அல்லோ, இது என் உரிமை அல்லோ.
இது இவ்ளோ அழகா இருக்கும்னு நினைக்கல. அம்மா.
நீங்க மிசிகாவை எங்க அழைச்சு போறீங்க?
அவளுக்கு ஓய்வு வேணும். நான் வீட்டுக்கே கூட்டிக்கிறேன்.
நான் கூட வர்றேன்.
இல்ல மோனிகா, அவள் சற்று ஓய்வு எடுக்கட்டும்.
மிசிகா, ஏன் இவ்ளோ சிந்திச்சிட்டு இருக்க?
அந்த ஒளிச்சிருக்கல், அதை மீண்டும் பார்க்கணும் போல இருக்கு.
அது உனக்கு பிடிச்சிருச்சு போல.
நீலாம்பரி, அந்த ஒளிக்கல் இன்னும் இருக்கா?
உனக்காக ஒளி எப்போதும் இருக்கும் மிசிகா.
இது உண்மையிலே சந்தோஷத்தை தரும் ஒளியா அல்லது வேற ஏதாவதோ?
அந்த ஒளிக்கல் இன்னும் இருக்கா?
இல்ல மிசிகா, அது இப்ப சரியான விலை. இப்ப உனக்கு அது தேவை இல்ல. ஏன் மனசு அமைதியாவே இல்லையே? கவனமா படிக்க கூட முடியல. ஏதோ எனக்கு தேவைப்படுகிற மாதிரியே இருக்கு.
ஆனா எனக்கு அது யார்கிட்ட இருக்குன்னு தெரியும். இன்று இரவே வா, போய் வாங்கிட்டு வரலாம்.
சரி, இரவே போலாம்.
சரி மிசிகா, இப்ப நம்ம யாருக்கும் தெரியாம போயிடலாம்.
போகலாம்.
இவங்க தானே மிசிகா?
அவளுக்காக தான் இத்தனை சிரமம்.
இந்தா, நான் உனக்கு தருவதா கூறிய மாயப்பொருள்.
நன்றி. நிம்மதியா இரு மிசிகா, சீக்கிரம் திரும்பி வர்றேன்.
இந்தா.
எனக்கும் அதை தாங்களே.
அப்படின்ற பணம் தான்.
என்னிடம் பணம் இல்லையே.
இல்லாட்டி நீ என்னோட ஒரு நாள் இரு.
அவளுக்கு மட்டும் ஏன் இலவசமா கொடுத்தீங்க?
அவள் எனக்கு உன்ன தந்தாள், அதுதான்.
இதெல்லாம் உங்களோட பிளெயினா?
இது நீலாம்பரியின் பர்த்டே பார்ட்டி நேரம் நீ மயங்கி கீழே விழுந்த போது எடுத்ததுதான்.
ப்ளீஸ் என்னை விட்டு விடு.
எல்லாரும் உள்ள சீக்கிரம் வாங்கடா. இனி அவளை தொடரா பார்க்கலாம்.
What is happening to the lights?
I don't know, just get back.
You shouldn't be.
யாரும் தவறான பொருட்களை பயன்படுத்தி சந்தோஷம் பெற விரும்ப வேண்டாம். நான் என் வாழ்க்கையில் அனுபவப்பட்டதால் இதை கூறுகின்றேன்.